Bhagavate Srimate Bhakti Vedanta Swami Namane Namaste Saraswati Devi Gauravani Pracharani Nirvisesha Sunyavadi Paschatya Charani. Jai Shri Krishna Chaitanya Prabhu Nityananda Shri Advaita Gadadhara Srivasadi Gaura Bhakta Vrinda. Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare. அடியனுக்கு கொடுக்கப்பட்ட அத்தியாயம் கர்மயோகம், கர்ம சந்நியாச யோகம், தமிழில் வந்து கிருஷ்ண உணர்வில் செயலாற்று. அதாவது முந்தைய அத்தியாயங்கள் வந்து
Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare.
முந்தைய அத்தியாயங்கள் வந்து கிருஷ்ணர் அதாவது இரண்டாவது அத்தியாயத்திலே ஞான யோகத்தை பற்றி ஞான யோகத்தை பற்றி விரிவாக சாங்கிய யோகத்தை வந்து விளக்கினார். அது மூன்றாவது யோகத்தில் வந்து கர்மயோகம். ஸோ அர்ஜுனனுக்கு வந்து சரி ரெண்டு இருக்கு, கர்மயோகம் இருக்கு, சன்னியாச யோகம், அதாவது துறவு வாழ்க்கை. இதில் எது சிறந்தது? அதனால் வந்து பகவான்கிட்டே கேட்குறார். நீங்கள் முதல்ல வந்து செயலை வந்து துறக்க சொன்னீங்க, சாங்கிய யோகம். அதற்கப்புறம் அதுக்கப்புறம் வந்து செயல்களை புரிந்து பற்றற்று செய்து சொல்ல சொன்னீங்க. இது ரெண்டுத்துல எது சிறந்தது என்று எனக்கு சொல்லுவாங்க. ஏன்னா ரெண்டு இருக்கு ஆக்சுவலாக. அவன் நிலை வந்து எது செய்யணும்னு சொல்லி குழப்பத்தில் இருக்கிற அர்ஜுனன். அதனால் வந்து அது நல்லது தான் ஆக்சுவலாக. ஏதோ ஒன்று கேட்டோம் செஞ்சு செய்யக்கூடாது, அதுக்கு விளக்கம் தெரிஞ்சு செய்யக்கூடாது. அதனால் வந்து பகவான் வந்து அதுக்கு விளக்கம் சொல்கிறார். இந்த அவர் அவர் வந்து இப்போ சொல்கிறதுக்கு முன்னே கர்மயோகத்துக்கும் சன்னியாச யோகத்துக்கும் உள்ள சில வித்தியாசங்கள், ஸோ ஒரு ஃபண்டமெண்டல் அண்டர்ஸ்டாண்டிங் அது தெரிஞ்சுக்கணும். கர்மயோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுயநலம் இல்லாமல் செய்து எந்த ஒரு செயலையும், செயல்லாம் கர்மம் எல்லாம் ஒன்று தான். அதே மாதிரி ச சன்னியா சாங்கிய யோகம் என்னாலும் ஒன்று தான், ச சன்னியாசம் என்னாலும் ஒன்று தான். அதாவது சுயநலம் இல்லாமல் எந்த செயலை செய்தாலுமே அதுவே வந்து கர்மயோகம். சன்னியாச யோகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஞானம், ஞானத்தை தெரிஞ்சுக்கலாம். ஆக்சுவலாக ஆத்ம ஞானம் தெரிந்து கொண்டு எந்தெந்த செயல்களெல்லாம் தவிர்க்க வேண்டுமோ அந்த செயல்களெல்லாம் திறந்துடலாம் ஆக்சுவலாக. அதுதான் வந்து சன்னியாச யோகம். அது எப்படி செய்ய வேண்டிய முறை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பலனில் பற்று இல்லாமல், அதாவது அந்த பலன் நமக்கு வரணும் அப்படின்ற அந்த எந்த ஒரு எண்ணமும் இல்லாமல் எந்த ஒரு செயலும் செய்வது, எந்த ஒரு செய்கிற செயல்முறை தான் கர்மயோகம். ஆனால் சன்னியாசி என்ன பண்ணுவான்னா ஆத்மாவிற்கும் உடலுக்கும் இடையே உள்ள வித்தியாசங்களை பகுத்தறிகிறோம். அவன் வந்து பகுத்தறிகிறான். பகுத்தறிகிறான் எப்படின்னா ஞானம் ஒரு குருவின் மூலம் கிடைக்கிறது. அவன் இந்த உலகத்தில் இருக்கிற பார்க்கிற, அதாவது பகவானாலே படைக்கப்பட்ட ஜீவராசிகளே அவனுக்கு ஞானத்தை கொடுக்குது. அதை சொல்லுவாங்க சாதக பறவை சொல்லுவாங்க. சில பேர் சாதக பறவை அது மாதிரி வாழ்ந்துருக்கும். ஆக்சுவலாக நம்ம கண்ணில் பார்க்கிற ஒவ்வொரு உயிரினங்களும் நமக்கு வந்து குருவாக இருந்து நமக்கு வந்து ஞானத்தை கொடுக்கும். அந்த ஆத்ம ஞானத்தை பார்த்து கொண்டு என்ன பண்றான்னா அந்த பகுத்தறியணும். இது வந்து என் ஆத்மாவிற்கு மேன்மை தருமா, இல்லை உடல் சார்ந்த விஷயங்களை மேன்மை தருமா, உடல் சார்ந்த விஷயங்களை விளக்கணும். அதான் துரத்துறது, இது அதுவும் சன்னியாசம். சரி, இது செய்யறதுக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கர்மயோகம் பண்ணுறதுக்கு வந்து புலனடக்கம் வேணும். புலனடக்கம் இருந்தால் கர்மயோகம் பண்ண முடியும். புலனடக்கம் செய்யணும். புலன்கள் வந்து தன் வசம் இருக்கணும்.
அப்புறம் வந்து எல்லா எல்லாத்தையும் வந்து சமமாக பார்க்கணும். இது பேசிக் ஃபண்டமெண்டல் இருந்தால் மட்டுமே கர்மயோகம் பண்ணணும். இல்லைன்னா ஒரு கர்மமாக தான் இருக்கும் ஆக்சுவலாக. அதே செய்வோம். ஆனால் இந்த மூன்று தகுதிகள் இருக்கும்போது கர்மயோகமாக மாறுகிறது. சன்னியாச யோகம்னு பார்த்தீங்கன்னா துறக்கும் மனநிலை. எந்த ஒரு செயலை அது செயலையும் செய்யக்கூடாது இல்லை, செயல் செய்வான். ஏன்னா வந்து பார்த்தீங்கன்னா கர்மயோகத்தை சன்னியாச யோகத்துக்கு என்ன பார்த்தீங்கன்னா ஒரு சன்னியாச யோகம் சாங்க யோகம் பண்ணால் கர்மா இல்லாமல் சன்னியாச யோகம் பண்ண முடியாது. ஏதாவது ஒரு கர்மம் செய்தால் தான் சன்னியாச இந்த சாங்க யோகமே பண்ண முடியும். ஸோ அதனால் வந்து அது அதுலேயே அடங்கியிருக்கு. ஆனால் இந்த ச சாங்க யோகி பண்ணுறது யோகி என்ன பண்ணுவோன்னா மனநிலையிலே திறந்துடுவான். மனநிலையே செய்வான். எப்படி செய்கிறான்னா, நான் கர்த்தா இல்லை, நான் இந்த செயல் செய்வதில்லை, இதை கலந்து அந்த நான் செய்கிற கர்மா நான் வந்து நான் வந்து கர்த்தா கிடையாது, நான் இதை செய்வதே கிடையாது என்று அந்த மனநிலையிலே திறந்துடுவோம். இதுதான் கர்மயோகிக்கும் சாங்கியோகிக்கும் உள்ள வித்தியாசம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இதில் இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா பற்று இல்லாமல் செயல்படுது. அட்டாச் அட்டாச்மெண்ட்டே இல்லாமல் செய்யணும் ஆக்சுவலாக. அது பலன் தான் பற்றுது. ஏதோ சாங்கியோகி என்ன பண்ணுவோன்னா அது எப்படி அவன் வந்து அந்த பற்றை விடுறான் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கர்மயோகி என்ன பண்ணுவான்னா பொதுநலமாக செய்கிறான், அதனால் அவனுக்கு பற்று கிடையாது. இது எனக்கு கிடையாது, நான் கர்மம் செய்யணும், அந்த கர்மம் செய்யணும், அது அதாவது உலக சங்கரத்துக்காக, உலக உலகத்தின் நலனுக்காக நான் செய்கிறேன், அதனால் எனக்குன்னு அது கிடையாது, நான் கர்த்த நான் வந்து அது செய்யறது கிடையாதுன்னு சொல்லிட்டு அவன் என்ன பண்ணுவான், அதனாலே அவன் பற்றி அறுத்து விடுவான். அது அவனுடைய இது. சாங்கியோகிகளுக்கு என்ன பண்ணுவான்னா அவர் புரிந்து கொள்கிறான். புரிந்து கொண்டு என்ன பண்றான்னா, இதை வந்து நான் வந்து நான் வந்து இதை அனுபவித்து கிடையாது, செயல்கள் செயலையே செய்கிறது, நான் கர்த்தாவும் கிடையாது அப்படின்னு அந்த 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 யோகம் பண்றதாலேயே அந்த பற்றை அறுத்துக் கொள்கிறான். இது இது முழுமான முழுமையான விளக்கம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அத்தியாயம் மூணு அந்த ஐந்து கர்மயோகத்தை பற்றி தெரியும்னா மூணு ஐந்து சுவாமி எடுத்தாரு. நீங்கள் இன்னும் விளக்கமாக ஒவ்வொரு ஸ்லோகம் வழியாக பார்த்தீங்கன்னா கர்மயோகத்துடைய விளக்கம் வந்து இருக்கும். இப்போ படிக்கிற ஐந்தாவது யோகத்திலும் கர்மயோகத்தை வந்து ரொம்ப பெருமையாக பேசுறாரு, அதுக்குள்ள டிஃபரன்ஸ் சொல்றாரு, அதையும் பார்க்கலாம். சாங்கிய யோகம் அத்தியாயம் ரவி ரவி சுவாமி எடுத்தார். சாங்கிய யோகம் ஆனால் அதாவது பார்த்தீங்கன்னா கர்மயோகம் செய்வதற்கு ஞானம் வேணும், ஞானம் கூட தேவையில்லை, ஞானம் தேவையில்லை ஆக்சுவலாக. ஆனால் நான் சன்னியா சாங்கிய யோகம் பண்ணுவதற்கு சாங்கிய யோகம் பண்ணுறது கர்மயோகம் பண்ணாதான் கர்ம கர்ம கர்மயோகம் கொஞ்சம் இருந்தால் தான் சாங்கிய யோகம் பண்ண முடியும். அதுதான் அதனுடைய சிறப்பு ஆக்சுவலாக. அப்புறம் புரிதல் எப்படி வந்து அந்த நடைமுறைக்கு எப்படி கொண்டு வருது அப்படின்னு சொல்லி பார்க்குறோம், எப்படி வரக்கு பார்க்குறோம், அது சரியான புரிதல் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு போகிறோம். எப்படின்னா ஒரு கர்மயோகம் அப்படின்னா நம்ம என்ன ஞானத்தை உள்வாங்கி கொண்டோமோ யாருக்கிட்ட கொண்டோமோ அதை வந்து நடைமுறைப்படுத்தணும், அதுதான் கர்மயோகம். இப்போ சொல்றாரு பற்றெட்டு செய்யுங்க அப்படின்னா எப்படி ப்ராக்டிக்கலாக பண்ணுறது, அது ப்ராக்டிக்கலாக ஒருத்தர் பண்ணும்போது அது கர்மயோகமாக மாறுகிறது. சாங்கிய யோகத்தில் எப்படி அதை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணோம் அப்படின்னா ஞானத்தால் தெரிஞ்சுக்கணும், அந்த உடல் வந்து அனித்தியமானது, இந்த உடல் வந்து பார்த்தீங்கன்னா அழிய போகிறது, இந்த உடலை பராமரிப்பதை காலத்தை வீணாக்கிட்டோம்னா என் ஆத்மாவுக்கு வந்து எந்த ஒரு மேன்மை என்னால் கொடுக்க முடியாது, அது கடை தேறாது. அது தெரிஞ்சவங்க புரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த உடல் சம்பந்தமான வந்து அதாவது அதாவது அத்தியாவசியமான தேவையான கர்மங்களை செய்வோம். அதோட என்ன செய்யற, என்ன உடலில் செய்யறான்னா நான் செய்யவில்லை, அது தானாக இயங்குகிறது, புலன்கள் புலன்கள் இயங்குகின்றன அப்படின்னு அந்த எண்ணத்தோடு செய்யும்போது என்ன பண்றான், அதிலேயே அவன் லயித்துக் கொண்டிருக்கிறான். இதுதான் வந்து ஃபண்டமெண்டல் பேசிக் கர்ம யோகத்துக்கும் சன்னியாச யோகத்துக்கும் உள்ள பிரி பிரிச்சுக்கிறான்.
இப்போ கிருஷ்ணர் விளக்கம் சொல்றாரு. இப்பதான் சொல்றாரு கேட்ட கேள்விக்கான பதில் கிருஷ்ணர் சொல்றாரு. அவர் ரெண்டுமே வந்து இது நல்லது இது கெட்டதுன்னு சொல்ல அவர் என்ன சொல்றாருன்னா, இரண்டுமே முக்திக்கு வழிவகுக்கும். கர்மயோகமும் உனக்கு முக்தியை வழிவகுக்கும், சாங்கிய யோகமும் உனக்கு முக்தி வழிவகுக்கும். ஆனால் கர்மயோகம் எளிதானது, ரொம்ப ரொம்ப சிம்பிள், ரொம்ப சிம்பிள், ஈஸியாக அதனால எல்லாராலும் பண்ண முடியும். ரெண்டாவது பாதுகாப்பானது. பாதுகாப்பானது எப்படின்னா, ஒருத்தன் சாங்கிய யோகம் செய்யும்போது பார்த்தா நிலை தவறி விழுந்துடும், அந்த யோகத்திலிருந்தே விலை போயிட்டு போயிடும். ஆனால் கர்ம யோகத்துல நிலை தர மாட்டான். ஏன்னா ரொம்ப சிம்பிள், எளிதானது, அதுலேருந்து வந்து நிலை தவறி விட மாட்டான் அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் முக்கியமானது சொல்றாரு, சரிப்பா நீங்க வந்து சாங்கிய யோகத்தை சொல்றாரு, துறவை பத்தி தெரிஞ்சுக்க முதல்ல. எதை நீ சூஸ் பண்றியோ இல்லையோ, சாங்கிய யோகம்னு சூஸ் பண்ணா சூஸ் பண்ணிக்கோ, கர்ம யோகம்னு சூஸ் பண்ணிக்கோ, ஆனா உண்மையை தெரிந்து கொள். என்னன்னா உண்மையான துறவு என்ன என்ன அப்படின்னு மறுவரை பண்ற திரும்ப. இப்போ ஏன்னா ரெண்டு தான் சொல்லிட்டார், தனித்தனியாக சொல்றாரு. இப்போ ரெண்டு பாவம், ரெண்டுக்கும் டிஃபரன்ஸ் பண்ணல. என்ன உண்மையான துறவு என்ன அப்படின்னா, துரத்தல் என்பது செயல்களை விடுவது அல்ல, கர்மங்களை விடுவது துறவு கிடையாது. ஆனால் அகங்காரத்தையும் பலனில் உள்ள பற்றுதலை கைவிடுவதுதான் உண்மையான துறவு. அப்ப நீ வந்து உனக்கு அகங்காரம், நான் நான் செய்தேன் என்ற அந்த எண்ணத்தையும், அந்த ஒரு செய்தவொடனே அந்த பலன் எனக்கு கிடைக்கணும் என்ற இதுக்கு பாரு, அந்த எண்ணத்தை விடுவதுதான் உண்மையான பற்று. தவிர நான் வந்து காவி உடை அணிந்து விட்டேன், அதாவது லைக் மனித ச சஞ்சாரத்திலிருந்து விடுபட்டு போயிட்டு ஏதோ வனத்தில் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லினா அது வந்து வெளிப்புறமாக செய்யும் துறவு தவிர அது மனத்தினால் கிடையாது. அது அது உண்மையான துறவு கிடையாது. கர்மயோகி செயல்களை செய்யும் போது சன்னியாசி, கர்மயோகியா இருந்தாலும் அவன் அவன் செயல்களை செய்து கொண்டிருந்தாலும் அவனும் சன்னியாசி. ஏன்னா மனத்தில் விட்டுட்டான் அவன், இது எனக்கு வேணும், இதனால எனக்கு பலன் வேணும் இல்லையா, அவன் உண்மையான துறவு இல்லை, அவனும் ஒரு துறவி தான். அதனால வந்து நீ சாங்கிய யோகம் பண்ணாதான் துறவின்னு அர்த்தம் கிடையாது, நீ கர்ம யோகம் பண்ணாலும் கூட துறவி தான். அதாவது அகத்தூய்மை இல்லாத புற புறத்துறவு முழுமையற்றது. ஏதோ நான் காவியோட போட்டுட்டேன், இல்லை வந்து நான் வந்து இந்த சாங்கிய யோகத்தை ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லிட்டேன், ஆனால் மனதில் இதெல்லாம் அனுபவிக்கணும், அதை செய்யணும், எனக்கு இது வேணும், இது செய்யறது வேணும் அப்படின்னு நினச்சின்னா அது வந்து பார்த்தீங்கன்னா அகத்தூய்மை இல்லாதது. அது மாதிரி துறவு வந்து உனக்கு உதவாது, அது வந்து முழுமையற்றது அப்படின்னு சொல்றாரு. அப்புறம் சாங்கிய யோகத்துக்கும் துறவு யோகத்துக்கும் உள்ள ஒற்றுமையை சொல்றார். சில சிமிலாரிட்டி இருக்கு, அதையும் பார்த்துக்க வேண்டியது. இது ரெண்டும் தனித்தனி பாதை கிடையாது, இது ஒரு பாதை, இது ஒரு பாதை நினைக்காத. காம்ப்ளிமெண்ட்ரி. காம்ப்ளிமெண்ட்ரி அப்படின்னா இது இல்லாத அதை எடுத்துக்கோ, அது இல்லாத இதில் எடுத்துக்கோ, அது வந்து காம்ப்ளிமெண்ட். அது வந்து நீ தனித்து பார்க்காத சொல்ற. அதாவது சரியான ஞானத்தின் மூலம் செயல்களை வெளிப்படுத்த வேண்டும். ஞானம் ரெண்டுத்துக்கும் வேணும், கர்மயோகத்துக்கும் ஞானம் வேணும், புலனடக்கம் வேணும். இதுக்கு என்ன பண்ண, எப்படி செய்கின்ற முறை நம்ம தவிர பார்த்துக்கணும். இதை யார் வந்து இது மாதிரி சரியா பார்க்கிறானோ அவன் தான் உண்மை புரிந்து கொள்பவர். இரண்டு வழிகளையும் ஒன்றாக பார்க்கிறார். உண்மையான ஞானம் உள்ள யாருன்னா ரெண்டுத்தையும் ரெண்டு வழிகளும் அவன் ஒன்னா பார்க்கணும், ஒன்னா பார்க்கணும். அவன் தான் உண்மையை புரிந்து கொண்டவன் பார்க்கிறான். ஏதாவது ஒன்றை பின்பற்றினாலும் இரண்டினுடைய பயனாக உள்ள பரமாத்மாவை அடைகிறார். அப்ப என்னன்னா ரெண்டுத்துல ஏதோ ஒன்று எடுத்துக்கோ, பரவாயில்ல, இதோட எடுத்துக்கோ, அதை எடுத்துக்கோ, ஆனா அது பயன் என்ன? நீ பகவானை பரமாத்மா அடைவார், அதை நீ அடைந்தே தீருவார். அப்புறம் என்ன பண்ண, கர்மயோகிகளின் குணங்கள் எல்லாம் பட்டியலிடுறார்.
கர்மயோகி அப்படின்னா அவனுக்கு இருக்க குணம் அப்படின்னு என்ன குணங்கள் அப்படி இருக்குன்னா, யாரிடமும் வெறுப்பு கொள்வதில்லை. அவன் யாருக்கிட்டையும் வந்து பார்த்தீங்கன்னா விரோதம் காட்ட மாட்டான், யாருக்கிட்டையும் எதையும் எதிர்பார்க்க மாட்டான். அதுதான் இம்பார்ட்டன்ட். நம்ம வந்து பலனில் பற்று இல்லாமல் செய்யணும், அது முக்கியமானது. நீ இப்போ யாருக்கிட்டையும் எதிர்பார்க்க மாட்ட, இது எனக்கு செய்யணும், இதனால எனக்கு காரியம் அது மாதிரி கூட அப்படின்னா அது கர்மயோகமே இல்லாமல் போயிடும். அப்புறம் அப்படின்னா யாரிடம் வெறுப்பு கொள்வதும் கிடையாது, யாரையும் எதையும் எதிர்பார்ப்பதில்லை. இயற்கைக்கு இயற்கை முரண்கள் அற்றவன். அது அந்த இருமைகள் இருக்குல்ல, அதுல வந்து அந்த இயற்கை இயற்கை முரண், இயற்கைனா என்ன அர்த்தம்? இந்த உலக பௌதிக உலகத்தில் ரெண்டு இருக்கும், இன்பம் துன்பம் கலங்கணும், லாபம் நஷ்டம் அதுக்கும் கலங்கணும். அந்த இரண்டு இயற்கை முறைகளுக்கு அற்றவனாக இருப்பான். அது முறை இந்த பௌதிக இயற்கைக்கு என்ன பண்ணுவான் இருப்பான். எளிதாக இது மாதிரி பண்ண போது என்ன பண்ணுவான், எளிதாகவே பந்தத்திலிருந்து விடுபடுவான். பேசிக்கலாக கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா, சாங்கிய யோகத்தை விட கர்ம யோகமே சிறந்தது அப்படின்றது அவருக்கு வந்து பட்டியலிட்டு காட்டுறாரு. இப்ப சாங்கிய யோகி நிலைகளை திரும்ப வளர்க்கிறார். இப்ப அது சொல்ற விதியும் கேட்டுக்கோ, நீங்க சூஸ் பண்ண சொல்றாரு. தத்துவத்தை அறிகின்ற சாங்கிய யோகிகள் பார்த்தல், உண்ணுதல், நடத்தல், பேசுதல், கழித்தல், உறங்குதல், சுவாசித்தல், முகர்தல் ஆகிய செயல்களை செய்து கொண்டு இருந்தாலும் கூட எல்லா வேலையும் அவனும் கர்மம் செய்து கொண்டு தான் இருக்கிறான். சாங்கியோகம் செய்வான். ஏன்னா அவன் வந்து அவன் காலை கடன்களை முடிக்கணும், அவர் வந்து பகவானுக்கு வந்து ஒரு அவன் புகழ் பாடலை பெருக்கணும், அதுக்கும் அவனுக்கு ஒரு புஷ்பம் வேணும், புஷ்பத்தை பறிக்கணும், ஏதாவது நடக்கணும் நடக்கணும் போகணும், அவர் வந்து பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட பூக்களை நுகரணும், எல்லாம் பண்ணி தான் ஆகணும். அதுக்கு பலன் கொடுக்கக்கூடாது. அப்படி பண்ணாலும் கூட என்ன பண்ணணும்னா, புலன்கள் புலன்களின் விஷயங்களில் செயல்பட்டு கொண்டிருக்கின்றன என்று தன்னளவில் யாதொன்றும் செய்வதில்லை என்று சொல்லுவான். அவன் என்ன பண்ணா, என்னால எதுவும் நடக்கலப்பா, புலன்கள் புலன்களை வேலை பார்த்து விஷயங்களை பார்த்து பண்ணிக்கிறத தவிர நான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்றான். அப்படின்னு சொல்லிட்டு அந்த இதில் இருப்பார். இப்போ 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 என்ன சொல்றேன்னா, எப்படி வந்து இந்த அந்த ப்ராக்டிஸ் பண்ணுறோம், கர்மயோகத்தை ப்ராக்டிஸ் பண்ணுறோம், சாங்கிய யோகத்தை ப்ராக்டிஸ் பண்ணுறோம். அப்போ எப்படி அவன் வந்து அந்த எப்படி அந்த அந்த அனுபவம் அவனுக்கு கிடைக்குதுன்றதை பகவான் சொல்றாரு, சுருக்கமாக சொல்றாரு. அதாவது கர்மயோகி என்ன பண்ணணும்னா, கர்மயோட வெரி ஃபண்டமெண்டல் என்ன அப்படின்னா, நான் வந்து இதை அனுபவிப்பேன்னு கிடையாது. இந்த உலகத்தில் இருக்கிற பொருட்கள் வஸ்துக்கள் எல்லாமே வந்து நான் அனுபவித்து கிடையாது. இது வந்து பார்த்தீங்கன்னா பகவான் பகவானை சார்ந்த அந்த அடியார்கள் தொண்டு அவர் அடியார்களுக்கு இது கொடுக்கணும் அப்படின்ற எண்ணத்தில் அவன் வந்து பண்ணி கிடப்பான் கர்மயோகி. சாங்கியோகி என்ன பண்ணோன்னா, நான் இதை செய்யலப்பா, நான் இதோட கர்த்தாவும் கிடையாது. அப்படி இருக்கும்போது எதுலையும் எனக்கு எந்த பொருளுமே எனக்கு வந்து எதுவுமே கிடையாது, எனக்கு வந்து எந்த வித உரிமையும் எனக்கு கிடையாது. பகவானுடைய கருணையினால என்னை வந்து இந்த உலகத்துல வந்து ஏதோ எனக்கு பாடத்தை புகுதாக வச்சிருக்காரு. அதனால வந்து அந்த இடத்துல வந்து நான் பகவானை லயித்து கொண்டு அந்த ஆத்ம ஆத்மாவை பற்றியே பரிதவித்துக் கொண்டு மற்றவங்களும் இந்த விஷயம் சொல்லிக்கொண்டு அவன் லயித்து கொண்டு இருப்பான். இப்போ என்ன பண்றாரு, நடுவில் ஒரு சின்ன ஒரு இன்சர்ஷன் பண்றாரு பகவான். ரொம்ப ஒரு வந்து கேர்ஃபுல்லாக பண்றாரு. இப்போ நான் இது ஞான யோகத்தை சொல்லியாச்சு, கர்ம யோகத்தை சொல்றாரு, இப்போ பக்தி யோகம் சொல்றாரு. இதை விட மேன்மையான ஒன்று இருக்கு, அது பாரு பக்தி யோகி. பக்தி யோகி என்ன பண்ணுவான்னா, அவன் என்ன பண்ணா, நான் கர்த்தா கிடையாதுன்னு அவன் நினைப்பான். பக்தி யோகம் பண்றவன் என்ன பண்ணான், நான் கர்த்தா கிடையாது, ரெண்டாவது நான் அனுபவிக்கணும் கிடையாது. இப்ப பாரு, ஞான யோகம் கர்ம யோகம் ரெண்டையும் சேர்த்துக்கிறோம். கர்ம யோகம் என்ன நினைக்கிறான், நான் அனுபவிக்கிறது கிடையாதுன்னு சொல்றான். ஆனா பக்தி யோகம் என்ன பண்றான், நான் கர்த்தாவும் கிடையாது, நான் இதை அனுபவிப்பவரும் கிடையாது. அப்ப ரெண்டுமே எதுவுமே கிடையாது. அப்ப என்ன பண்ணும், எனக்கு அப்ப எல்லாமே பகவானுக்கு சொந்தம்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவான், எல்லாத்தையும் என்ன பண்ணுவான், எல்லா இதுகளையும் பகவானுக்காகவே அர்ப்பணிக்கிறான். அப்ப பாத்தீங்கன்னா இப்ப சூஸ் பண்றான், யார் யாரெல்லாம் வந்து லைக் சுறுசுறுப்பா இருக்கிறாங்களோ சாங்கிய யோகம் பாசிபிளே கிடையாது. இப்படி சுறுசுறுப்பா எப்படி நம்ம வந்து ஒரு இடத்துல ஒரு இடத்துல எப்படி எப்படி நம்ம வந்து விசாரம் பண்ண முடியும் ஆத்ம ஞானத்தை? அதான் என்ன பண்றேன், யாரெல்லாம் சுறுசுறுப்பா இருக்கிறாங்க அதை வந்து நம்ம வந்து, ஆனா என்ன ஒண்ணு பலனில் அந்த இந்த அடிப்படை புலனடக்கம், அதுக்கப்புறம் வந்து எல்லாரையும் சமமாக பார்த்தல், அதுக்கப்புறம் வந்து எல்லாரும் உலக சேவங்களை கவனித்தல், இது மாதிரி இருக்கிறவங்களுக்கு இருக்குன்னா கர்மயோகமே சிறந்தது. சாங்கியோகம் ரொம்ப ரொம்ப கஷ்டம் ஆக்சுவலி. அதுக்கடுத்து வந்து சொல்லிட்டு இப்போ வந்து இப்போ கன்க்ளூஷன் வர்றாரு. கன்க்ளூஷன் என்ன சொல்றாரு அப்படின்னா, சாங்கிய சாங்கிய சொல்றாரு புலன்கள் இப்போ என்ன பண்றாரு, சாங்கியோகி எப்படி இருப்பான் அப்படின்னு சொல்றாரு. சாங்கியோகி என்ன அப்படின்னா, அதாவது இப்போ இது என்ன தெரிஞ்சுன்னா, பகவான் வந்து கர்மயோகத்தை பற்றி விளக்கி பேசுறதுனால சாங்கியோகி ரொம்ப த- ரொம்ப ரொம்ப தாழ்ந்தது அப்படின்னு எடுத்துக்கூடாது. ஏன்னா அதுவும் உன்னதமானது. அதனால வந்து யாருக்கு பொருத்தம் அதனால சொல்றாரு, புல புலன்கள் புலன்களை தன்வசப்படுத்தி சொல்றார், ஒன்பது துவாரங்களுடைய உடலில் மனத்தால் விவாகத்துடன் எல்லா கர்மங்களையும் துறந்து ஐயம் இல்லாமல் தன் தன்னிலையில் விளங்குகிறான். அதுக்குன்னு சாங்கியோகி சமம் நினைக்காது. அவன் வந்து ஏழு துவாரங்கள் உடல்ல இருக்கிறான். ஆனா என்ன பண்றான் அவன், மனத்தால வேகத்தால கிடைத்த ஞானத்தினுடைய வேகத்தால என்ன பண்றான், என்ன பண்றான், இதெல்லாம் நான் செய்யல அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றான், ஆனந்தமாக இருக்கிறான். அவனுக்கு அந்த ஆனந்தம் கிடைக்குது, அவனுக்கு கிடைக்குது. அப்புறம் அவர் சொல்றாரு, பாத்துக்க, அதனால வந்து நீ இப்படி இப்ப என்ன சொல்றாரு, இவ்வளோத்தையும் நான் சொல்லிட்டேன், கர்மங்களை பற்றி சொன்னேன், எப்படி சாங்கியம் எப்படி இருக்கான், பக்தி எப்படி பண்ண எல்லாம் சொல்லிட்டேன். ஆனா அது தப்பா நினைச்சு கூடாது, இதெல்லாம் கடவுள் தான் உருவா உருவாக்குறாரு, இந்த கடவுள் தான் கர்மயோகம் செய்ய சொல்றாரு, இவ்வளவு சாங்கியம் சொல்றாரு சொல்லிட்டு அப்படின்னு நினைச்சுக்காது. அவர் சொல்றாரு, மனிதர்களுக்கு கர்த்தா என்னும் தன்மையையும் அவர்களுடைய கர்மங்களையும் கர்மங்களின் பலன்களோட அவங்களுக்கு தொடர்பு வச்சுறாங்க இல்லையா, கர்மங்களோட அவர் பலனோட தொடர்பு வச்சுறாங்க, அதையெல்லாம் நான் நான் வந்து நான் அதில் பங்கு ஏற்படுத்துவதும் கிடையாது, அவர்கள் செய்கிற பாவ விளைவுகளும் புண்ணிய விளைவுகளும் நான் பங்கு கொள்வதும் கிடையாது. அது அவங்களுடைய விருப்பம் ஆக்சுவலாக சொல்றாரு. அது பகவான் நான் ஏற்படுத்தே கிடையாது. மனிதருக்கு கர்த்தா என் தன்மையை நான் ஏற்படுத்த கிடையாது. ஒரு செயல் செய்தால் அவன் தான் கர்த்தா, நான் வந்து போய் சொல்லி அவன் செய்யல, அவன் நினைச்சுக்கிறான் கர்த்தா, நான் செய்யறது கிடையாது. அதே மாதிரி வந்து கர்மங்களில் உள்ள ஒரு பலன் வந்து அவங்களுக்கு அது பலன்களோட தொடர்பு வச்சுறாங்களா, அதோட நான் நான் ஒன்றும் தொடர்பு ஏற்படுத்தல. ஓ இது செய்துட்டு அதனால வந்து அது கிடையாது, அவன் தான் தொடர்பு எடுத்துக்கிறான், அவன் தான் வந்து செயலை செய்து அந்த பாவங்களோட விளைவை தொடர்பு எடுத்துக் கொள்கிறான் தவிர, அதே மாதிரி ஒரு புண்ணியம் செய்து கொண்டு அதனால வந்து எடுத்து நான் போய் அந்த விளைவை எடுத்துல அவனே ஏற்படுத்துகிறான், அது எனக்கு சம்மந்தம் கிடையாது. அதே மாதிரி அவர்களுக்கு கிடைத்த பாவ புண்ணியங்களை நான் பங்கு கொள்வது கிடையாது, அது அவன் தன்னிச்சையாக செய்கிறான். அது அப்புறம் என்ன பண்றான், இப்ப ஞானிகள் என்ன பண்றாங்கன்னா, ஞானிகள் என்ன பண்ணாங்க, எப்படி அவங்க ஞானியுடைய அடுத்த ஞானிகள் பெருமை சொல்றாரு. ஞானிகள் எப்படி இருப்பாங்க அப்படின்னா, சமநிலை. ஒரு அந்தணனாக இருந்தாலும், அதை படித்த பக்குவமான ஞானம் பெற்ற ஆத்ம பெற்ற அந்தணனாக இருந்தாலும் சரி, சண்டாளன், ஒரு நாய்களை விலங்குகளை அடிச்சு சாப்பிட்ற சண்டாளனாக இருந்தாலும் சரி, விலங்குகள் யா பசு யானை நாய் இவர்களை பார்த்தாலும் அவன் எல்லாரும் யார்கிட்ட பார்ப்பான்? பரமாத்மாவையே பார்க்கிறான். எல்லாரையும் சமதர்சனமாக பார்க்கிறான். அவர்கள் வந்து பொருட்கள் மேலே எந்த ஒரு பற்றுகள் கிடையாது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு பெருமைகளை சொல்றாரு. இப்போ வந்து இப்போ அர்ஜுனன் வந்து தேர்ந்தெடுக்க வேண்டியது. அதுக்கப்புறம் சொல்றாரு, இன்னும் அர்ஜுனுக்கு வந்து கொஞ்சம் கவலையாக தான் இருக்கு, என்ன இவ்வளோ இருக்கு, எனக்கு நமக்கே கேட்கும்போது இவ்வளோ யாகங்கள் இருக்கு, இது இருக்கு, சரி ஓகே ஒரு சூத்திரம் தரேன். இது ஆக்சுவலாக இதில் எல்லாம் தெரிஞ்சாலும் தெரியலாம், இதில் புரியலாம் புரியலாம், இதில் ஒன்று மட்டும் நம்ம எல்லாம் தெரிஞ்சுக்கணும். அதாவது வாழ்க்கையில் அமைதியாக இருப்பதுக்கு எப்படி அப்படின்னு சொல்லி கடைசி ஒரு ஸ்லோகத்துல சொல்றாரு. அது சொல்றாரு, போக்தாராம் யக்ன தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் சூக்குரதம் சர்வபூதானாம் ஞாத்வாமாம் சாந்தி மிருச்சதி. அர்ஜுனா கேள், இந்த சர்வ லோகங்களையும் படைத்தவன் நான், இந்த சர்வ லோகங்களையும் கட்டுப்படுத்துவன் நான், சர்வ லோகங்களுக்கும் மகேஸ்வரன் நான். ஆனால் இந்த உலகத்துல எல்லா ஜீவாத்மாக்களுக்கும் உற்ற நண்பன் நான், உற்ற நண்பன் நான். இதை யார் தெரிந்து கொள்கிறார்களோ அவர்கள் வந்து வாழ்க்கையில் சந்தோஷமாக இருப்பார்கள். அதனால என்ன சொல்றாருன்னா, நீ கவலைப்படாத, நீ எதை சூஸ் பண்ணாலும் சரி, நான் வந்து உன்னுடைய உற்ற நண்பன், உனக்கு தேர்ந்து நான் இவ்வளவு சொல்லிட்டேன், நீ தேர்ந்தெடுப்பாயாக அப்படின்னு சொல்லிட்டு அந்த அந்த அமைதியான வாழ்க்கை அமைதியான வாழ்க்கை வாழ்வதற்கு அவர் சொல்கிறார்.
எட்டு பார்த்துட்டீங்களா? எட்டு பார்த்துட்டீங்களா?
இந்த அதாவது அடுத்த ஏழாவது சாப்டர்ல பார்க்க ஏழாவது சாப்டர்ல பார்க்க போறோம்.
ஆமாம்.
பகவான் வந்து சொல்ல போறாரு, நான் யாரு, என்னுடைய தன்மை என்ன சொல்றாரு. அதை நமக்கு என்ன இதுல இருந்து நம்ம வீட்டுக்கு எடுத்து செல்ல வேண்டியது டேக்குன்னு சொல்லுவாங்க, டேக் ஹோம் அப்படின்னு சொல்ற மாதிரி. இவர் இந்த சத்சங்கத்துல எப்படின்னா, பகவான் வந்து நமக்கு வந்து உலகத்துல ஒரு உற்ற நண்பன் சொன்னா யாருமே கிடையாது. ஏன்னா நீயே உனக்கு உற்ற நண்பன் கிடையாது. ஏன்னா நீ ஆத்மாவுக்கு நல்லது பண்ணா நம்ம நண்பன் எங்க போறோம்? நம்ம புலன்களை நம்ம வந்து ஒரு ஒரு ஸ்ரத்தா இருந்து ஒரு உறுதி இருந்து நம்ம நம்ம வந்து நம்ம புலன்களை கட்டுப்படுத்த முடியாம என்ன பண்றோம்? நம்ம ஆத்மாவுக்கு நீயே உற்ற நண்பன் கிடையாது. அதனால எப்படி மற்றவங்க போய் நமக்கு நண்பனா இருக்க முடியும்? நம்மளுடைய உறவினருக்கு எப்படி நம்ம நண்பனா இருப்போம்? அப்ப நம்ம என்ன எடுத்தோம்னா, நமக்கு உற்ற நண்பன் பகவான் மட்டுமே. அந்த பகவான் மேல நம்பிக்கை வைக்கணும். ரெண்டாவது வந்து பாத்தீங்கன்னா, அவர் தான் என்ன பண்றாரு, சரி நம்மளாலே முடியாத காரியம் அப்படி ஒண்ணு இருக்குது அப்படின்னு நம்ம நினைச்சோம் அப்படின்னா பகவானால முடியாதா? அப்போ நம்மவே முக்தியை கடை தேற முடியாது, நம்ம இங்கே தான் இருக்க போறோம்னு அப்படி ஒரு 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 என்ன சொல்றதுன்னா ஒரு நம்பிக்கை இல்லாமல் போனாலும் கூட எல்லா உலகிலும் ஆளுற பகவான் இருக்கும்போது அவரால் முடியாதா? ஒரே ஒரு மனசு வச்சு நம்ம என்ன பண்ண, இங்கே தூக்கி அங்கே தூக்கி வைக்க போறாரு ஆக்சுவலா. ஸோ அந்த நம்பிக்கை நமக்கு வரணும். இந்த நம்பிக்கை வந்தது வந்து நம்ம நல்ல ஒரு ஸ்ரத்தையா முயற்சி பண்ணால் பகவானுக்கோட ஒரு பிரேம கிருஷ்ண பிரேமி நமக்கு வர்றது கண்டிப்பாக உறுதி. அது நடந்தே தீரும். ஹரே கிருஷ்ணா. வாய்ப்பளித்ததுக்கு நன்றி. ஹரே கிருஷ்ணா.